வணக்கம். காங்கிரஸ் இல்லாத இந்தியா, இதுதாங்க பிஜேபியுடைய நீண்ட நாள் கனவு, லட்சியம். அதை ஒரு வழியாக நாட்டில் பல பகுதியில் செஞ்சுட்டாங்க. முக்கியமாக வடநாட்டில் அந்த கவு பெல்ட்டெல்லாம் முடிச்சு விட்டாங்க. ஏழு முறை எட்டு முறைனா கூட தொடர்ந்து பிஜேபி தான் ஜெயிக்குது. காங்கிரஸால் தலையெடுக்க முடியல. முக்கியமாக குஜராத், ராஜஸ்தான், எம்பி இங்கெல்லாம். இந்த தமிழ்நாட்டில் தாங்க காங்கிரஸை ஒன்றும் பண்ண முடியல. அதுக்கு காரணம் இங்கே வந்து மதசார்பற்ற சக்திகள் அதிகம். முக்கியமாக திமுக திமுக விசிகா, கம்யூனிஸ்டுகளெல்லாம் இருக்கிறதுனால ஒரு பலமான கூட்டணி அமைஞ்சு அது பின்னணியில் கா காங்கிரஸ் இருக்கிறதுனால ஒன்றும் பண்ண முடியல. அதனால் திமுக எவ்வளோ பிரைன் வாஷ் பண்ணி பார்த்தாங்க ஸ்டாலினை. அவர் மதசார்பற்ற கொள்கை, பிஜேபி எதிர்ப்பில் உறுதியாக இருக்கிறதுனால ஒன்றும் பண்ண முடியல. ஆனால் அடிக்கடி இது மயங்கி கொள்வது யாருன்னா காங்கிரஸ்காரங்க மயங்கிடுறாங்க. ஒவ்வொரு முறை தேர்தல் வரும்போதும் இந்த ப இந்த பரமசிவன் கழுத்தில் இருக்கும் பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமானு பாட்டுக்குது இல்லையா, அந்த மாதிரி திமுக கொடுக்குற வரைக்கும் தான் காங்கிரஸுக்கு ஒரு சேஃப்டி. ஆனால் அது காங்கிரஸ்காரங்களுக்கு தான் புரியறது கிடையாது. ஒவ்வொரு தேர்தலப்போ இந்த கூட்டணி உடைக்க பாஜக தலைகீழ நிற்கிதுங்க. ஒவ்வொரு முறையும் தப்பிச்சுன்னு வருது. அதுக்கு காரணம் ஸ்டாலினுக்கும் டெல்லி மேலிடத்துக்கும் உள்ள ஒரு த ஒற்றுமை, அந்த ஒரு உடன்பாடு இருக்கிறதுனால தப்பிச்சுன்னு வருது. இந்த காங்கிரஸை எப்படி அவங்க உடைக்கிறாங்க பிஜேபிக்காரங்க, இது எப்படி தன்மையப்படுத்துகிறாங்க, காலி பண்ணுறாங்கன்னா அதுக்குன்னு ஒரு வேலை திட்டம் இருக்குது. அது எப்படின்னு இப்போ சொல்கிறேன். எப்படின்னா, கட்சியில் இருக்கிற முக்கியமான தலைவர்களும் பொறுப்பில் இருக்கிறவங்க எல்லாம் நைஸாக வந்து சாம பேத தான தண்டம் மூலியமாக வளைச்சிருவாங்க. வளைச்ச பின்னாடி அவங்கள வந்து கட்சிக்கு எதிராக செயல்பட வச்சு, கட்சிக்குள்ளே தான் இருப்பாங்க, ஆனால் கட்சிக்கு எதிராக செயல்பட்டு காலி பண்ணிடுவாங்க. டெல்லி மேலிடத்துக்கு உள்ளூர் நிலவரம் தெரியாது. இவங்களை நம்பி மேலிடம் வீணாக போயிடுது பல நேரத்தில். இதுக்கு உதாரணம் பல விஷயங்கள் சொல்லலாம். தமிழ்நாட்டையே எடுத்துக்கோங்க. ஜி கே வாசனை நம்பி தான் தமிழ்நாடு விட்டு வச்சுருந்தாங்க. அவர் வந்து ஒரு தலைவரை ஜ ஞான தேசிகனை போட்டு கட்சி வச்சுருந்தார். எப்படியோ ஒரு வழியில் அவர் கரெக்ட் பண்ணிட்டாங்க. முக்கியமான நேரத்தில் அழகாக அவர் என்ன பண்ணார்னா, கட்சியை கொண்டு போய் மூத்திர சந்தில் விட்டுட்டு அழகாக பிஜேபிக்கு தாவிட்டார். எப்படியோ காங்கிரஸ் அதோட காலின்னு நினச்சாங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா ஈவி கே இளங்கோவன் வந்து திமுக கூட்டணியில் சேர்த்தி விட்டார். அதனால் மறுவாய்ப்பு கிடைச்சிருச்சு காங்கிரஸுக்கு. இதில் ஜி கே வாசன் தமாகால காங்கிரஸில் இருக்கிற அறுபது சதவீத நிர்வாகிகள் போயிட்டாங்க. இது எல்லாருக்குமே தெரியும். முன்னாள் எம்ஏக்கள், எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலர் எல்லாருமே தமாகால தான் இருந்தாங்க. காங்கிரஸ் வந்து சும்மா பேருக்கு தான் இருந்தது. ஆனால் திமுக கூட்டணியில் டக்குன்னு சேர்ந்ததுனால ஈவி கே இளங்கோவனுக்கு அந்த புண்ணியம் கிடைச்சிருச்சு. உள்ளாட்சி தேர்தலில், எம்பி தேர்தலில், எம்எல்ஏ தேர்தலெல்லாம் கணிசமாக சீட்டு கிடச்சிருது. வாக்கு வங்கி இல்லைன்னா கூட தேசிய தலைமையை பார்த்து கொடுத்துட்றாங்க. அதனால் காங்கிரஸுக்கு இங்கே ஒரு பேர் வந்துருச்சு. ஆனால் வாக்கு வங்கி எவ்வளோன்னு யாருக்குமே தெரியாது.
ரெண்டாயிரத்தி பதினேழு பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாலில் தனியாக நிற்கும் போது நாகர்கோயிலில் அந்த வசந்தன் கோ ஓனர் அவர் ஒருத்தன் தாங்க டெபாசிட் வாங்கினார். நீ தமிழ்நாடு ஃபுல்லாக அவுட்டு. அதுவும் வந்து இந்த ஜோதிமணி நிற்கிறாருங்க இல்லையா, அவர் கரூரில் வாங்கின ஓட்டு வாக்கு வந்து மூணாயிரம் ஓட்டுங்க எம்பி தொகுதியில். இப்போ அவர் ரெண்டு முறை எம்பி ஆனார்னா அது யார் புண்ணியம் யார் தர்மம்னு சொல்லி அவருக்கு புரியணும். திமுக காரங்க செலவு பண்ணி கஷ்டப்பட்டு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சாங்க. இன்றைக்கி ரெண்டு முறை எம்பி ஆகிட்டார். அர்ஜென்ட்டாக அர்ஜென்டினாக்கு போனாராம். அர்ஜென்ட்டாக அர்ஜென்டினாக்கு போகிற அளவுக்கு வசதி வந்துடுச்சு. தெலுங்கு பட டைட்டில் மாதிரி இது அவர் சொல்கிறது. ஏதோ ஒரு கட்சிக்காரங்க வந்து திமுக வந்துட்டாங்களாம், அதனால் அவர் உலகமே இடிஞ்சு போச்சான். இப்படியெல்லாம் பேசி பல முறை அவர் தொடர்ந்து திமுக எதிர்த்த கருத்தை பதிவு பண்ணுறாரு. இதுக்கெல்லாம் உள்நோக்கம் இருக்குது. என்ன காரணம்னு சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி காமராஜர் பிரச்சனை வந்தப்போ கூட திருச்சி சிவா பேசுனதை கேட்ட அந்த பதிவு பார்த்தவங்களுக்கு அவர் காமராஜர் உத உயர்த்தி தான் பேசியிருக்கிறாரு. ஆனால் ஒன்றும் இல்லாத விஷயத்த பெருசு பண்ணி ஊதி இந்த திருச்சி வேலுசாமி ஜோதிமணி ஆட்கள்லாம் சேனல் சேனலாக ஏறி கூட்டணி உடைக்கிறதா ரொம்ப ஆர்வம் காட்டினாங்க. அது ஏதோ புசுவானமாக போயிடுச்சு. இப்போ எதுக்கு பிஜேபிக்காரங்க இந்த மாதிரி வேலையை செய்கிறாங்கன்றது ஒரு காரணம் சொல்கிறேன். கூட்டணி பிரிக்க முடியல. ஏன்னா திமுக தலைமைக்கும் காங்கிரஸ் தலைமைக்கும் ஒற்றுமை அதிகம். அதனால் கூட்டணி வந்து ஒற்றுமை சிதைக்கணும். அந்த கூட்டணி ஜெல் ஆகுதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகிறது. அது ரெண்டும் ரெண்டு கட்சி தொண்டர்களுக்கு ஒற்றுமை இருந்தால் தான் ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகும். இல்லை ரெண்டு பேர் சண்டை போட்டாங்கன்னா ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகாது, கூட்டணி வச்சும் பிரயோஜனம் இல்லை. அதனால் நீங்கள் கூட்டணி வச்சாலும் கூட்டணி பிரயோஜனம் இல்லாமல் பண்ணுறதுக்கு உண்டான வேலையை பிஜேபி செய்யுது. அதுக்காக கட்சியில் இருக்கிற சில சில்லுண்டிகள், சில சுயநலவாதிகள், துரோகிகள்லாம் விலை கொடுத்து வாங்கிக்கிறாங்க. அது அவங்க தான் இப்போ கூட்டணி உடைக்கிறத ரொம்ப மும்முரமாக இருக்கிறாங்க. பல விதங்களும் தேவையில்லாமல் பேசுகிறாங்க. இதில் முக்கியமாக சொல்லலாம், காங்கிரஸ் தலைமை மாநில தலைமை மேலே பலரும் சந்தேகப்படுறாங்க. இப்போ இருக்கிற செல்வ பெருந்தகை மேலே பல சந்தேகங்கள் சொல்கிறாங்க. ஏன்னா எடப்பாடி சொன்ன மாதிரி ஒரு அஞ்சு கட்சி தாண்டி வந்தவர், அவர் பெரிய கொள்கையை காங்கிரஸ் தலைவரெல்லாம் கிடையாது. கார்கே அவர்கள் தலைவரான பின்னாடி அவர் போய் சந்தித்து குறுக்கு வழியில் தலைவர் ஆகிட்டார். அவர் என்ன பண்ணுறாருன்னா தலைவர் பதவிக்கு வந்ததுலேருந்து இந்த திமுகவை சீன்ற வேலையே பார்க்குறாரு. சும்மா கட்சியை வளர்க்க சொன்னால் அது பண்ணணும், நாங்கள் தனியாக ஆட்சி அமைப்போம், காமராஜர் ஆட்சி அமைப்போம்னு போகாத ஊருக்கு வழியை சொல்கிறாரு. உங்களால் முதல்ல டெபாசிட் வாங்க முடியுமா? அதனால் தொடர்ந்து சீண்டினே இருக்கிறாரு. கூட்டணி ஆட்சி வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லாத இவர் என்னமோ கேட்காத மாதிரியும் அவர் மக்கள் சொல்கிற மாதிரியும் சொல்லி கிடக்கிறாரு. இதில் வேற அந்த காங்கிரஸ் சட்டமன்ற தலைவர் ராஜேஷ் அவருக்கு வந்து நூற்றி பதினேழு சீட் வேணுமா? அடடே. ம் அப்புறம் அவன் கூட்டணி ஆட்சியில் வேற பங்கு வேணுமா? அதுவும் கொடுத்துட வேண்டியது தான். அது திமுக தலைமை தான் சொல்லுவாங்க. அடுத்து வந்து மா பெரம்பலூர் மாவட்ட தலைவர் அவர் ஒரு சூப்பர், தனியாக நிற்கணுமா? இவங்கெல்லாம் காங்கிரஸ் கட்சி வளரணும்னு நினைக்கிறாங்க, ஒன்றும் கிடையாது. நல்லா கள நிலவரம் இவங்க நல்லாவே தெரியும். கொடுத்த காசு கூவுறாங்க, அவ்வளோதான். ஏன்னா மாநிலத்திலையும் சரி இன்னைக்கு எத்தனை கட்சி வந்துருச்சு, எவ்வளோ போட்டி இருக்குன்னு தெரியும். காங்கிரஸால் ஈடு கொடுக்க முடியாதுன்னு தெரியும். தேசிய லெவலில் காங்கிரஸுக்கு வந்து பல கட்சிகள் சேர்த்திக்கிறது இல்லை. காரணம் கட்சி வந்து ஆட்சியிலையும் இல்லை, பணபலம் இல்லை, எந்த விதமான அதிகாரத்துலையும் இல்லை. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இன்றைக்கி ஆட்சியில் இருக்கிற கட்சிக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
இப்போ திமுகவோ சாரி மாற்றி சொல்லிட்டேன், அண்ணா திமுகவோ பாட்டாளி மக்கள் கட்சியோ போன்ற கட்சியெல்லாம், தேமுதிக போன்ற கட்சியெல்லாம் காங்கிரஸ் கூட்டணி வருவாங்களா? அவங்க எந்த கட்சி அதிகாரத்தில் இருக்குதோ அங்கே தான் போவாங்க. திமுக மாதிரி விசிகா மாதிரி கொள்கை ரீதியாக மத சார்பற்ற கட்சி, காங்கிரஸ் எப்படியாவது புத்துயிர் கொடுக்கணும்னு ஆசைப்படுற கட்சிக்கு தான் கூட இருக்கிறாங்க. பிஜேபியுடைய பல எதிர்ப்புகளும் தொல்லைகளும் தாண்டி காங்கிரஸை தூக்கி பிடிக்கிறாங்க. தேசிய லெவலில் வந்து மம்தா பானர்ஜியும் அரவிந்த் கெஜ்ரிவாலும் காங்கிரஸ் தலையெடுக்கிறது விரும்பலை. அவங்க வந்து கெஜ்ரிவால் தெளிவாகவே சொன்னார், காங்கிரஸ் வந்து முடிஞ்சு போன விஷயம் விட்டுருங்கன்னே சொன்னார். மம்தா பானர்ஜி இந்தியா கூட்டணிக்கு வந்தாலும் அந்த மாநிலத்தில் இருக்கிற காங்கிரஸ் தலைவர் வந்து இந்த கூட்டணி அமைக்காமல் பார்த்துக்கிற ரொம்ப கண்ணு கருத்தமாக இருந்தார் காங்கிரஸ் தலைவர். அதனால் கூட்டணி ரெண்டு தனியாக தான் போட்டிட்டுது. இந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலையும் காங்கிரஸ் உள்ளூரில் இருக்கிற தலைவருங்க வந்து காங்கிரஸ் மேல் இடத்துக்கு எதிராகவே செஞ்சுருக்கிறாங்க. இப்போ கூட பீகாரில் தேஜஸ்வி முதல்வர் வேட்பாளர் அறிவிக்காமல் அவர் பல குடைச்சல் கொடுத்துன்னு தகுதிக்கு மீறி சீட்டை கேட்டுன்னு அங்கே இல்லாத வில்லங்க வேலை பண்ணுறாங்க. ஜெயிக்கிற நேரத்தில் தொண்டருங்க நடுவில் பிரச்சனை வந்துச்சுன்னா ஓட்டு ஜென்ரேட் ஆகாது, டிரான்ஸ்ஃபர் ஆகாது. இது வந்து மேலிடத்துக்கு புரியுறதில்ல, அவங்களுக்கு இந்த கலந்துரை தெரியாது. இன்னொரு விஷயம், இவங்கக்கிட்டெல்லாம் அந்த மாநில லோக்கல் தலைவர்கிட்டெல்லாம் ஒரு கொஞ்சம் சேர்த்தி கொடுத்தீங்கன்னா ராகுல் காந்தி எதிராகவே அறிக்கை விட்டுருவாங்க. அப்பேற்பட்ட ஒரு துரோகிங்க பல பேர். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இதனாலே ராகுல் காந்தி என்ன பண்ணார்னா, இந்த துரோக கும்பலில் தொல்லை தாங்க முடியாமல் கட்சியை விட்டே வெளியே போயிட்டார். தலைவர் பதவியே எனக்கு வேணாடாப்பா, இவங்களெல்லாம் வச்சுன்னு ஓரியாட முடியாது, எல்லாம் விலை போயிடுறாங்க. குஜராத்தில் ஆர்எஸ்எஸ் எதிராக பேசக்கூடாதுன்னு சொல்லி காங்கிரஸ்காரங்களே சொன்னாங்களாம். இது அவரே சொன்னார். இந்த பல நிலவை இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் அவர் வந்து எனக்கு கட்சியும் வேணாம் தலைவர் பதவி வேணாம் விட்டு ஓடினது காரணம். அப்பயும் அவருக்கு பொறுக்க மாட்டாமல் தான் தீவிரமாக செயல்படுறாரு. ஆனால் கட்சி நிலவரம் இப்படி தான் இருக்குது. உள்ள இங்கே காங்கிரஸில் எத்தனை பேர் என்னென்ன பேசினாலும் மாநில தலைவர் கண்ட்ரோல் பண்ணணும், சமாதானப்படுத்தி அறிக்கை விடணும். எல்லாரையும் தூண்டி விட்டு சிரிச்சுன்னு வேடிக்கை பார்த்துங்கிறாரு. இது எவ்வளோ பெரிய தப்புன்னு தெரியும். அவரே சொல்கிறாரு கூட்டணி முடியாதுன்னு. ஆனால் கூட்டணி ஜெல்லாகிறத உடைக்கிறதுல அவர் எதுக்கோ ஒரு உள்நோக்கத்தோடு செயல்படுறாரு. வன்னி அரசு விடுதலை சிறுத்தை தலைவர் சொன்னார், இவர் தலைவர் ஆகும்போதே சொன்னார், இந்த மாதிரி காங்கிரஸ் பேரியக்கத்துக்கு போதாத காலம் இவர் மாதிரி ஆளும் தலைவர் ஆயிட்டாங்கன்னு அப்பவே சொன்னார் அவர். இதில் வேற முன்னாள் தலைவர் கே எஸ் அழகிரி அவர் வேற குதிக்கிறாரு. வாக்கு வங்கி எவ்வளோ இருக்குதோ அவ்வளோதாங்க சீட்டை தருவாங்க. நீங்கள் இன்னும் அந்த காலத்துலேயே காங்கிரஸ் கட்சி தான் வெற்றி கூட்டணின்னு சொல்ல முடியுமா? இன்றைக்கி வைகோ வந்தார் போனார், பாட்டாளி வந்துச்சு போச்சு, இப்போ விஜய் விஜயகாந்த் வந்தார், இப்போ விஜய் வந்துக்கிறாரு. நீங்கள் வந்து இப்போ மெயின் ஃபேக்டரே கிடையாது. இவர் ஒரு போராட்டம் நடத்தினார் கே எஸ் அழகிரி அண்ணாமலை எதிர்த்து. நாலு பேர் அஞ்சு பேரை கூட்டின்னு போய் ஒரு கொடியை பிடிச்சி நின்று இருந்தார். அது அண்ணாமலை அசிங்கப்படுத்தி அமிச்சார். இவங்கெல்லாம் ஒரு தலைவர் பேட்டி வேறு கொடுக்குறாங்க. விஷயம் கைவிட்டு போகிறதுக்கு முன்னாடியே தலைவரை மாற்றி ஒழுங்காக கூட்டணி ஒற்றுமை ஏற்படுத்தினா தான் இது நிற்கும். அப்போ தான் காங்கிரஸ் எதிர்காலத்துக்கு நல்லது, எல்லா நேரத்தும் இந்தியாவுக்கும் நல்லது, மாநிலத்துக்கும் நல்லது. சரி, பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.